அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது அயலக தமிழ் இலக்கியங்கள், அதாவது நூல்கள் மற்றும் அவற்றை இயற்றிய ஆசிரியர்கள் யார் என்று காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கப்பூர், அதாவது அயலகம் அப்படின்னப்போ நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்து, அதாவது புலம்பெயர்ந்துன்னு சொல்லுவாங்க, வேறொரு நாட்டிற்கு சென்று அங்கிருந்து கொண்டு தமிழ் மொழி மீதான ஆர்வத்தினால் ஈடுபாட்டினால் தமிழ் மொழியில் எழுதுகின்ற இலக்கியங்கள் தான் அயலக தமிழ் இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகிறார். அதன்படி சிங்கப்பூரில் பாருங்க, அதிவினோத குதிரை பந்தய லாவணி என்கின்ற நூல் இயற்றியவர் நவ ரங்கசாமி தாசன். 21 பாடல்கள் இருக்கின்றன அதில். அடுத்த நூல் ரத்தின சுருக்கம். இந்த நூலின் வேறு பெயர் முரீது விளக்கம். 1878 எழுதப்பட்ட நூல். இயற்றியவர் ஷாகு முகமது அப்துல் காதிர் ஜைனுத்தீன் என்பவர். சிங்கப்பூரில் வெளியிடப்பட்ட இரண்டாவது பழைய நூல் என்று இந்த நூல் குறிக்கப்பெறுகின்றது. அதாவது முரீதுன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அது பெறுவதற்கு பின்பாகவும் முன்பாகவும் எவ்வாறு வழி நடக்க வேண்டும் என்பதை இந்த நூல் காட்டுகின்றது. அடுத்த நூல் சிங்கப்பூர் தமிழ் சிறுகதைகள் கவிதைகள் ஓர் அடைவு. ஓர் அடைவு கலெக்ஷன் அர்த்தம், தொகுப்புன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க ஓர் அடைவுன்னு கொடுத்துருக்கின்றாங்க. அதாவது 1936 முதல் 1960 வரை வெளிவந்த சிறுகதைகள் கவிதைகள் அவற்றினுடைய தொகுப்பு தான் இது. முதலாவது தொகுப்பு. தமிழ் ஊடகங்களில் வெளிவந்த இந்த சிறுகதைகள் கவிதைகள் பற்றிய தொகுப்பு. 602 சிறுகதைகள் இருக்கின்றன, 538 கவிதைகள் இருக்கின்றன. அவற்றை பற்றிய குறிப்புகளும் காணப்பெறுகின்றன. அடுத்த நூல் நியாயங்கள் பொதுவானவை. இது சிறுகதை தொகுப்பு. இயற்றியவர் ஜெயந்தி சங்கர். 27 சிறுகதைகளை இயற்றியிருக்கின்றார். அந்த கதைகள் முழுவதிலும் களம் எது அப்படின்னு சொல்லி சொன்னா சிங்கப்பூர் தான். சரி, பேசப்படுவது என்னன்னா சார்ஸ் நோய், பதின் பருவத்தின் சிக்கல்கள், பல்லின சமூகம், அவற்றின் மனப்பான்மைகள், இணையம் கொடுக்கின்ற மாய தோற்றம் என பல பேசு பொருள்களை மையமாக கொண்டு அவர் இந்த 27 சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். அடுத்த நூல் முனாஜாத்து திரட்டு. இது ஒரு கவிதை நூல். இயற்றியவர் கூர் முகமது அப்துல் காதிர் புலவர். சரிங்களா, இஸ்லாமிய கவிதை நூல் அது. அது 1872 வெளியிடப்பட்டது. ஆக பழமையான சிங்கப்பூர் தமிழ் வெளியீடு என்று இந்த நூல் சிறப்பு பெறுகின்றது. சிங்கப்பூரிலும் தமிழ்நாட்டிலும் வாழ்ந்த இறை தூதர்கள் பற்றிய கவிதைகள் கொண்ட தொகுப்பு நூல் இந்த நூல்.
இது வந்து ஜே பேட்டன் அரசாங்க அச்சகத்தில் வெளியிடப்பட்ட நூல், அதாவது அச்சிடப்பட்ட நூல் என்றும் குறிப்பு கிடைக்கின்றது. அடுத்த நூல் கீர்த்தன திரட்டு. இது ஒரு கவிதை நூல். பார்த்தோம்னா இப்ப பார்த்தோம் இல்லையா, இந்த நூலுக்கு முன்னாக பார்த்தோம் முனாஜாத்து திரட்டுன்னு, அதனுடைய மறுபதிப்பு என்று இந்த நூல் அழைக்கப்படுகின்றது. 1896 வெளிவந்தது. அடுத்த நூல் சிங்கை நகர் அந்தாதியும் சித்திர கவிதையும் 1887 வெளிவந்த நூல். இயற்றியவர் இலங்கை சதாசிவ பண்டிதர். அடுத்ததாக இலக்கிய களம் என்னும் நூல் 1977 இயற்றியவர் நா. கோவிந்தசாமி. சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னா அவர் நாகோன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் இயங்கி இருக்கின்ற அந்த தளங்கள் பார்த்தோமானால் வெறும் சிறுகதை அல்லது இந்த கவிதை அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு இடையே ஆன இலக்கிய அந்த ஆர்வத்தினை தூண்டுதல், அதன் தொடர்பான பட்டிமன்றங்கள், இலக்கியங்கள் நடத்துதல், இலக்கிய மன்றங்கள் நடத்துதல், இந்த மாதிரியான நிறைய பணிகளை இவர் ஆற்றி இருக்கின்றார். அதனால் மிகவும் புகழ் பெற்றவராக விளங்குகின்றார். சுருக்கமாக நாகோ என்று அந்த நாட்டினர் அழைப்பார். இவர் நிறைய எழுதியிருக்கின்றார். முக்கியமானவை உள்வொழியை தேடி சிறுகதை தொகுப்பு. அடுத்ததாக வேள்வி தேடி என்கின்ற புதினங்கள். சிங்கப்பூர் தமிழ் இலக்கியம் ஒரு சமூக கண்ணோட்டம், சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய வளர்ச்சி ஒரு சமூகவியல் கண்ணோட்டம், சிங்கப்பூரில் தமிழும் தமிழ் இலக்கியமும், வினோத சம்பாஷணை அப்படிங்கிற அடுத்த நூல் இயற்றியவர் மகுதும் சாயிபு. இது பார்த்தீங்கன்னாக்கா முதல் தமிழ் சிறுகதை. இதனை நாகோ அவர்கள் வெளியிட்டு கட்டுரை எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக கமலாதேவி என்பவர் சிறுகதைகள் என்கின்ற இணைய இதழில் விரல், உப்புவி, சூரிய கிரண தெரு. அதே போன்று அடுத்த ஆசிரியர் நாசிரி லமாக் என்பவர். அவர் வல்லமை என்கின்ற இணைய இதழில் சிதகு நுவல், இது வந்து சிறுகதை தொகுதி 2011 அவர் எழுதியிருக்கின்றார். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கோ இணைய இதழ்ப்பா. சரிங்களா? நம்ம இணையத்துல போய் இந்த வல்லமை தட்டின்னு வச்சுக்கோங்களேன், இவர் பேர் கொண்ட கதைகள், இந்த கதைகள்லாம் நம்ம பார்த்து படிக்கலாம். அந்த மாதிரிதான் கமலாதேவின்றவங்க சிறுகதைகள்னே ஒரு இணைய இதழ் இருக்கின்றது. அந்த சிறுகதைகள் SIRUKAVHAIGAL அப்படின்னு சொல்லி போட்டீங்கனாலே ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா இவருடைய பெயரை இட்டு இவருடைய இந்த கதைகளை நாம் படிக்கலாம். அதான் இணைய இதழ். எங்கிருந்தும் எவரும் படிக்கக்கூடிய இதழ்கள் இணைய இதழ்கள். அதே மாதிரி தமிழ் ஆத்தர்ஸ் சொல்லி ஒரு இணைய இதழ் இருக்கின்றது. அதில் அவர் இந்த நாசி லமாக் என்பவர் உரை, ஒரு நாள் ஒரு பொழுது, திரிபு ஆகிய கதைகளையும் எழுதியிருக்கின்றார். அப்ப பார்த்துக்கோங்க, வல்லமை, தமிழ் ஆத்தர்ஸ் ரெண்டு இணைய இதழும் அவர் எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக சிங்கப்பூரினுடையது மிகவும் புகழ்பெற்ற ஒரு திட்டம் தமிழ் மின் மரபு உடைமை திட்டம் மிக முக்கியமான திட்டமாக அவர்கள் நாட்டில் கருதப்பெறுகின்றது. அதாவது 1965 முதல் 2015 வரை சிங்கப்பூரில் வெளிவந்த இலக்கிய படைப்புகள் அந்த திட்டத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அம்மா அப்படின்னா என்னம்மா? அவற்றை எண்ணிம வடிவில் ஆவணகப்படுத்தி, அதாவது டிஜிட்டலைஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி செய்து பாதுகாத்து இணையம் ஊடாக பகிர்வதற்கான ஒரு செயல் திட்டம் தான் இந்த தமிழ் மின்மரபு உடைமை திட்டம். சரிங்களா? இதனை யார் தொடங்கி வைத்தார்கள் அப்படின்னாக்கா தமிழ் ஆர்வலர்கள். ஆனால் இப்பொழுது சிங்கப்பூர் தேசிய நூலகம், தேசிய மரபுடைமை கழகம், தேசிய கலைகள் மன்றம், சிங்கப்பூர் புத்தக வளர்ச்சி மன்றம் மற்றும் அரசு அமைப்புகளின் நிதி மற்றும் நுட்ப ஆதரவுடன் இந்த தமிழ் மரபு மின் உடைமை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. நம்ம கூட அதுல போயிட்டு புத்தகம் பார்க்கலாம். அதுல வந்து கீழே கொடுக்குறாங்க, ஒரு இணைப்பு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, லிங்க் அதை வந்து கொடுக்குறாங்க. நம்ம அந்த லிங்கை தட்டி உள்ள போனோம்னா உலகத்துல இருக்கின்ற அனைத்து நாடுகளுடைய புத்தகங்களையும் நம்ம படிக்கலாம். அது என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கின்ற புத்தகங்கள் படிக்கணும், தமிழ் இ புக்ஸ் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து என்ன சொல்லுகின்றது, முதல்ல நீங்க லாகின் பண்ணுங்க, லாகின் பண்ணிட்டு உள்ள வந்து நீங்க வாசிக்கலாம் அப்படி அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்பினை தருகின்றது இந்த மின் திட்டம். சரிங்களா? அடுத்ததாக மலேசியா நூல் தேட்டம் என்கின்ற நூல். மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் வெளிவந்த தமிழ் நூல்கள் பற்றிய நூல் பட்டியல் இந்த நூல் தேட்டம் என்பது. இதனை தொகுத்தவர் வ. செல்வராஜா அவர்கள். 432 பக்கங்கள் இருக்கின்றன. 2081 வெளியீடுகள் அதில் இருக்கின்றன. அதனை பற்றிய குறிப்புகளும் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து தமிழ் மலேசியானா இயற்றியவர் ராமசுப்பையா. அதாவது மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பதிப்பிக்கப்பட்ட தமிழ் நூல்கள் இதழ்கள் பட்டியல் இது. இந்த தமிழ் மலேசியானா என்பது 1969 இதனை இயற்றினார். இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1968 வரை வந்த 401 தமிழ் நூல்கள் மற்றும் 271 இதழ்கள் பற்றிய அந்த குறிப்புகளும் இருக்கின்றன. சரிங்களா? இதனை மலாயா பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கின்றது. மலாயா பல்கலைக்கழகம்னா மலேசிய நாட்டினுடைய பல்கலைக்கழகம். சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு தடவை என்கின்ற நூல் சிறுகதை தொகுப்பு இது. எழுதியவர் ரே கார்த்திகேசு. சரிங்களா? இன்னும் நிறைய புலம்பெயர் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அது முக்கியமானவர்கள் இருவரை நாம் பார்ப்போம். முத்துலிங்கம் அவர்கள் இலங்கையிலிருந்து கனடாவில் தற்போது வசித்து வருகின்றார். அவர் எழுதிய நூல்கள் அக்கா, சிகட சக்கரம், வம்சவிருத்தி, வடக்கு வீதி, மகாராஜாவின் ரயில் வண்டி, முத்துலிங்கம் கதைகள், அங்கே இப்ப என்ன நேரம், வேர்த்தலும் இளமை, கடிகாரம் அமைதியாக எண்ணிக்கொண்டு நிற்கிறது, பூமியின் பாதி வயது, உண்மை கலந்த நாட்குறிப்புகள், முத்துலிங்கம் சிறுகதைகள், அதாவது ஒலி புத்தகம், ஒலி புத்தகம்னா ஆடியோ புக், அடுத்து இன்ஆஸ்பீஷியஸ் டைம்ஸ், அமெரிக்கக்காரி, அமெரிக்க உளவாளி, ஒன்றுக்கும் உதவாதவன் என்கின்ற கதைகளை எல்லாம் இவர் எழுதியிருக்கின்றார் முத்துலிங்கம் என்பவர். இவரும் மிக சிறப்பானவராக கனடா நாட்டில் கருதப்பெறுகின்றார். இவர் பணியாற்ற ஓய்வில் இருக்கின்றார். அவர் எழுதிய கதைகள் தான் இவையெல்லாம். சரிங்கப்பா. இன்னும் புலம் பெயர் தமிழர்கள் எழுதிய நூல்கள் அவை என்னென்ன, எந்த இதழில் வெளிவந்தன என்கின்ற தகவல்கள் அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? அதே சமயம் இந்த நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் என்கின்ற தனி வலைப்பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன். இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.